இந்த வீடியோ மூலமாக பிரபஞ்சம் அல்லது பிரபஞ்ச பேரறிவு இதை பற்றின விஷயங்களை பற்றி சார்ல்ஸ் எஃப் கேனல் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உலகம், பிரபஞ்சம், மனிதனுடைய வாழ்க்கை எல்லாமே விதிகளினுடைய அடிப்படையில் இயங்கக்கூடியது. ஒருத்தர் இந்த விதிகளை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியான மாற்றங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் போது வாழ்க்கை மாறும். இது வந்து நம்ம பண்ணுறது வந்து ஒரு வகையான ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த அத்தனை விஷயங்களையும் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். All agrees that there is but one principle or consciousness pervading the entire universe. எல்லாருமே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் வந்து ஒரு பிரின்சிபிள் இருக்குது அல்லது கான்சியஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஸோ அது என்னது பிரின்சிபிள் கான்சியஸ்னஸ் அப்படின்னா, அந்த பிரின்சிபிள் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு வா அதற்கான மீனிங், அர்த்தம், கொள்கை அப்படிங்கிறது. இந்த இடத்துல இந்த பிரின்சிபிள் வந்து கொள்கை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு கொள்கை தான் இருக்குதா பிரபஞ்சத்தில் அப்படின்னா இல்லை. இந்த இடத்துல பிரின்சிபிள் அப்படிங்கிறது வந்து என்ன பதம் அப்படின்னா முதன்மையானது அப்படின்னு வச்சுக்கலாமே, அல்லது ஒரு விஷயம் உருவாவதற்கு பேஸ் ஆனது, அடித்தளமா அடித்த அடித்தளம் போன்றது, மிகவும் முக்கியமானது, முதன்மையானது அப்படிங்கிற அர்த்தங்கள் வந்து இதுக்கு வந்து சரியாக பொருந்தும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தோம், விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த இடத்துல பேரறிவு, அது வந்து ஒரு அறிவு அப்படின்னு எடுத்துக்கலாம், பேரறிவுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த இடத்துல பிரபஞ்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல எல்லாருமே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பேரறிவு ஒன்று எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. அது எல்லா பக்கம் என்டையர் பிரபஞ்சத்தையே வந்து அதை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான ஒரு விஷயம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்குது அல்லது எல்லாமே இயக் எல்லா இயக்கங்களுக்கும் காரணமாக அமைந்து இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஆக்குபைங் ஆல் ஸ்பேஸ், எல்லா வெளிகளிலேயும் இதை வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு, அதாவது நிரம்பி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஆல் ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது வந்து வெற்றிடம் தான், ஸ்பேஸ் தான், வெளி தான் இருக்குது. பரவெளி அப்படிம்பாங்க, இந்த மாதிரி பல்வேறு இதில் வந்து சொல்லுவாங்க. அதிகமாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளி அப்படிங்கிறதான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அதிகமானதாக இருக்குது. அது முழுவதும் இதனால் நிரம்பி இருக்குது. எதனால? இந்த பிரபஞ்சத்தினால, பிரபஞ்ச சக்தியினால, பிரபஞ்ச பேரறிவுனால அல்லது இந்த முதன்மையான அந்த விஷயங்கள்னால நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. And being essentially the same kind at every point of its presence. அதே சமயம் ரொம்ப முக்கியமானது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேரறிவு ஒரு இடத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்னொரு இடத்துல இருக்குது. இந்த ஒரு விஷயம், இந்த பிரபஞ்ச சக்தியானது, பிரபஞ்சமானது ஒரு இடத்துல எப்படி செயல்படுதோ அதே மாதிரி தான் இன்னொரு இடத்துலும் செயல்படுது.
இவருக்கு வந்து law of attraction தெரிஞ்சிருச்சு, பிரபஞ்ச விதிகளை பற்றி தெரிஞ்சிருச்சு, என் பேர் தெரிஞ்சிருச்சு அவருக்கு யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நான் இவருக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன், அவருக்கு தெரில யூனிவர்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கிறதே தெரில பாவம், இவருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் யாரையுமே வந்து பிரித்து பார்க்குறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் பாரபட்சம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இன்னொரு விதத்தில் வந்து பார்க்கணும் அப்படின்னா, பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணணுமா கூடாதா, ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னெல்லாம் ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, பிரபஞ்சம் நிறையா விஷயங்களை நம்ம கையிலேயே ஒப்பு கொடுத்துருக்கு. பிரபஞ்சம் அந்த விதிகளினுடைய அடிப்படையில் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அது நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி பிரபஞ்சமே நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்த கையில் கொடுத்துருக்கு. நம் கையே நமக்கு உதவிங்கிற மாதிரி நம்ம விஷயம், நம்ம செயல்பாடுகள் மூலமாக நிறையா விஷயங்களை பண்ணுறதுக்கான அதிகாரமும் நமக்கு இருக்குது. நிறைய சக்திகள், ஆற்றல்கள், இது எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருக்கு. என்னுடைய கேள்வி என்னன்னா, இதை விட இந்த உலகத்தில் மிகப்பெரிய உதவி அப்படிங்கிறது என்ன? எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுதான் விஷயம். இதுதான் வந்து இன்னொரு விதத்தில் வந்து பார்க்கும்போது எல்லாமே எனக்குள்ளே இருக்குது, நான் அதை பயன்படுத்தணும், நான் அதை வெளிப்படுத்தணும், நான் அதை வந்து மெருகேற்றணும், நான் வந்து அதை உருவாக்கணும். I want to become a creator. நான் ஒரு படைப்பாளியாக மாறணும். இதுக்கு பேர் தான் வந்து அபண்டன்ஸ் அப்படிங்க. இதுக்கு பேர் தான் வந்து அபரிமிதம் அப்படிங்கிறது. என்னுடைய டெஃபனிஷன் ஆஃப் அபரிமிதம் அப்படிங்கிறது. It is all powerful, all wisdom and always present. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறார். அதாவது வந்து பிரபஞ்சம், அந்த பிரபஞ்ச பேரறிவு அல்லது அந்த பிரபஞ்ச துகள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, மிகப்பெரிய ஞானமுடையது, எப்போவுமே வந்து நிலைத்திருக்கக்கூடியது, நிரந்தரமாக இருக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடியது, எப்போவுமே ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த பிரபஞ்ச பேரறிவு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தனித்து இயங்கக்கூடியது. யாரும் ஒருத்தங்க இது பண்ணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அது வந்து தானாக வேலை செய்யக்கூடியது, தானாகவே செயல்படும். அது ரொம்ப ஸ்மார்ட்டாக செயல்படும். அதுவும் வந்து அது எப்படின்னெல்லாம் தெரியாது. அது வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலம், நிகழ்காலம், பல வருஷத்துக்கு அப்புறமும் கூட திங்க் பண்ணி ஒரு ப்ராசஸை உருவாக்கி செயல்படக்கூடியது. ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி திங்க் பண்ணிக்கோங்க. நம்ம செஸ் விளையாண்டுருப்போம், கம்ப்யூட்டரில் செஸ் விளையாண்டுருக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த நம்ம விளையாடக்கூடிய அந்த மோடு இருக்கும். அதை வந்து ரொம்ப ஹார்டாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நீங்கள் ஒரு மூவ் பண்ணிங்கன்னா அது வந்து அடுத்த மூவ் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கும். அந்த டைமுக்குள்ளே என்ன பண்ணுன்னா, நம்ம என்ன நினச்சி இந்த மூவ் எடுத்து வச்சுருக்கிறோம், என்ன பாசிபிள், என்ன வாய்ப்பு இருக்குது, டிஃபீட் நம்மளை என்ன மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நடுவில் அத்தனை பாசிபிள் மெத்தடையும் அதை வந்து கணிச்சு அதை தோக்கடிக்கிற மாதிரி இன்னொரு விஷயத்த கொண்டு வரும். கம்ப்யூட்டரில் செஸ் விளையாண்டு பாருங்கள் இந்த ஒரு விஷயம், இல்லை ஃபோனில் டவுன்லோட் பண்ணி ஹார்டாக வச்சு விளையாண்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த அனுபவம் ஏற்படும். இது என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு இது வந்து ஒரு மனிதனுடைய அறிவினால் உருவாக்கப்பட்ட விளையாட்டு. அந்த ப்ரோக்ராம் மனிதனுடைய அறிவினால் பயன்ப உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பேரறிவு அப்படிங்கிறது, பிரபஞ்ச பேரறிவு அப்படிங்கிறது வந்து இதுக்கு மேலே, அதுக்கு மேலே தன்னிச்சையாக இயங்கி மிகப்பெரிய விஷயங்களை வந்து பண்ணக்கூடியது. All the thoughts and things are within itself, it is all in all. ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு கவிதை நடையில், ஒரு இலக்கிய நடையில் இந்த புத்தகம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். All thoughts and things are within, எல்லா எண்ணங்களும் எல்லா பொருட்களும் அதுக்குள்ளேயே இருக்குது. என்ன எல்லா பொருட்களும் அதுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஃபோனு, காரு, வீடு, பைக்கு எல்லாமே வந்து பிரபஞ்சத்தில் இருக்குதா? செடி, கொடி, மரம், மனிதன், மிருகங்கள் எல்லாமே அதில் இருக்கா? கல், மண் எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு இவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். எல்லா பொருட்களும் எல்லா விஷயங்களும் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது, எல்லா எண்ணங்களும் அதுக்குள்ளே இருக்குது. It is all in all, அது வந்து எல்லாவற்றிற்குள்ளேயும் இருக்கிற எல்லாம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் எல்லாமே, இந்த எல்லாமே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி அஞ்சு, there is but one consciousness in the universe able to think, and when it thinks its thought become objective things to it. So இந்த இடத்துல ஒரு பேரறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அந்த பேரறிவு அப்படிங்கிறது சிந்திக்கக்கூடியது. இப்போது சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சில் வந்து வேலஸ் டி வேட்டில் சொல்லுவார், ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். There is a thinking stuff அப்படின்னு சொல்லுவார். அதாவது சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குப்பா அப்படிம்பார். சிந்திக்க கூ சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு விஷயம் அந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, அது எல்லா பக்கம் நிரம்பி இருக்குது. அதை வந்து பிர பிரபஞ்ச சக்தியை பற்றி தான் அவர் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எக்ஸ் எக்ஸாக்டாக அதே கான்செப்டை தான் இங்கேயும் வந்து பிரதிபலிக்குது. And when it thinks, it thoughts become objective things to it. அது சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த விஷயம் அது எதை சிந்திக்குதோ அது நடக்கும். அதாவது எதை சிந்திக்குதோ அது அதற்கு முதன்மையான ஒரு இலக்காக மாறி போய்விடும், அது நடந்துரும் அப்படிங்கிறார். As this consciousness is omnipresent, it must be present within every individual.
ஸோ இந்த பிரபஞ்ச பேரறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆம்னி பிரசன்ட் அப்படிங்கிறார். எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கக்கூடியது, அது வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குள்ளேயும், எல்லா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுக்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் இயற்கையில எல்லா பக்கமும் இதை வந்து நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. Each individual must be a manifestation of that omnipotent, omniscient and omnipresent consciousness. நம்ம எல்லாருமே ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஒவ்வொரு தனி நபரும் எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச பேரறிவோட, அதாவது எல்லாம் வல்ல, எல்லாம் அறிந்த, எங்கும் வியாபித்திருக்கிற அந்த பிரபஞ்ச பேரறிவோட வெளிப்பாடாக நாம் இருக்க வேண்டும். மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது வெளிப்பாடு அப்படின்னு இந்த இடத்துல எடுத்துக்கலாம். வெளிப்பாடு அப்படின்னா பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கிற விஷயம் நம்ம மூலமாக வெளிப்படுவதற்கு அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்கணும். இப்போ நம்ம சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச் கான்செப்டை நம்ம ஏன் இந்த இந்த புத்தகத்தோட பல புத்தகங்கள் சீக்ரெட்டோ நெப்போலியன் ஹில் புக்கோ இல்லை சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சோ இல்லை நிறைய புத்தகங்களை ஏன் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி போகணும்னா, இதில் ஒரு கான்செப்டை சொல்லியிருப்பாங்க, அதே கான்செப்டை வேற ஒரு இடத்துல வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரெண்டையும் ஒன்றா இணைச்சு பார்க்கும்போதோ அல்லது இதில் சொன்ன ஒரு விஷயம் வேற ஒரு இடத்துல ரெஃபரன்ஸ் இருக்கும், அந்த கான்செப்டையும் ஒன்றா இணைச்சு பார்க்கும்போது நமக்கு முழுமையான விளக்கங்கள் கிடைக்கும், புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இதை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம கொண்டு போகிறது. ஸோ இந்த இடத்துல இதை நான் ரொம்ப நான் திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப அழகான வரிகள். இதோட ஜஸ்ட் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், இது எப்படிப்பட்ட ஒரு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு டீல் வச்சுக்கலாம். நம்ம தொடர்ந்து இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோஸில் மெயினாக ஒவ்வொரு வீடியோவாக இந்த இந்த கோர்ஸ் முடியும் போது ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது நீங்கள் இந்த வீடியோவிலேருந்து கற்றுக்கிட்ட கீ பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் டக்குன்னு நீங்கள் இதோட க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம், அல்லது நீங்கள் அடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நீங்கள் கீழே டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களோ அது உங்கள் மனசில் இது ஒரு தடவை நம்ம எழுதுனதுக்கு சமமாக, நோட்ஸ் எடுத்ததுக்கு சமமாக மாறிடும். ஒன்று. ரெண்டாவது, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, பின்னாடி வர்றவங்களுக்கும் பிரயோஜனமானதாக இருக்கும். இப்போ கீழே இதை நான் சொல்லியாச்சு, ஒரு பத்து பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. பத்து பேர் ஃபாலோ பண்ணும்போது இந்த பத்து பேரில் யாரோ ஒரு ஒன்பது பேர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இன்னொருத்தர் தன்னுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துறதுக்கு கீழே வரும்போது நீங்கள் வேற மாதிரி புரிஞ்சு உங்களுடைய கருத்தை இங்கே வெளிப்படுத்தி இருக்கலாம், அல்லது இதில் என்ன நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற ஏதாவது ஒரு விஷயம் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ அதான் அவர் வந்து புரிஞ்சுக்கும் போது இன்னும் ஆழமான ஒரு கருத்தாக அவர் புரிஞ்சுக்குவார். அல்லது உங்களுக்கே வந்து அந்த மாதிரி ஒரு ஆழமான கருத்தாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நான் கூட உங்களுடைய கமெண்ட்லேருந்து கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக கூட அமையும். ஸோ இது வந்து நம்ம எல்லாருமே வந்து லேர்னர்ஸ் தான், நம்ம எல்லாருமே கற்றுக்கொள்பவர்கள் தான். நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம டெவலப் ஆகிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல each individual must be a manifestation of that omnipotent, omniscient, omnipresent consciousness. நம் ஒவ்வொருவரும் எங்கும் எல்லாம் வல்ல, எல்லாம் அறிந்த, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிற பிரபஞ்ச பேராற்றலினுடைய வெளிப்பாடாக நாம் திகழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். இது இன்னொரு முறை விட்டாலும் நான் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை. என்ன அப்படின்னா, நான் இந்த பிரபஞ்சத்தில் சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச் கான்செப்டுக்கு வருவோம். சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். உங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு தீவிரமான விருப்பம் ஏற்படுது அப்படின்னா அது பிரபஞ்சத்தில் ஆல்ரெடி இருக்குது, அது உங்கள் மூலமாக வெளிப்படணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துது. நீங்கள் அதுக்கு இடம் கொடுத்தா அது வந்து உங்கள் மூலமாக வெளிப்படும், அது மூலமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சா சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சில் அந்த ஒரு கான்செப்டில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் நம்ம இந்த பிரபஞ்சங்கிறது பல்வேறு விதத்தில் தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு கருவிகளாக நம்ம பயன்படுறோம். அதில் பணம், இல்லை ஒரு வாழ்க்கை முறை, அறிவு, கல்வி அப்படிங்கிறது, மருத்துவம் அப்படிங்கிறது, உதவி செய்கிற விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கவிதையாகட்டும், கட்டுரையாகட்டும், ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், வீடியோகிராஃபி ஆகட்டும், யூடியூப் வீடியோ போடுறதாகட்டும், எல் எல்லாமே நம்ம எச்ச எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்க. இது ஒன்று தான், அது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டோ அல்லது எல்லாத்தையும் இது பண்ணிட்டோ போக முடியாது. எல்லாமே இருக்குது, ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. அத்தனை திறமைகள், திறன்கள் ஏதோ ஒரு விதத்தில் பிரபஞ்சம் உங்கள் மூலமாக வெளிப்படணும் அப்படின்னு இருக்கு. நம்ம எல்லாரும் அந்த வெளிப்பாடாக இருக்க வேண்டும். என்ன சொல்றாரு? நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும், நம்ம அதுக்கு தகுதி உள்ளவங்களா இருக்கணும், நம்ம அப்படிப்பட்டவங்களா வாழணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ அதான் அவர் சொல்ல வர ஒரு விஷயம். இருபத்தி ஆறு, as there is only one consciousness.